ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கெல்லாம் எவ்வளோ மண் பாத்திரங்கள் வாங்கினாலும் புதுசு புதுசு மாடல் பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது உடனே வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. அப்படி தான் நான் இப்போ வந்து வாங்கின மண் சட்டிகள் தான் இதை பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மாடல் என்கிட்ட இவ்வளோ நாள் வரைக்கும் கிடையவே கிடையாது கிடையில. நான் ஒவ்வொரு தடவையும் கடைகளில் போவேன், இந்த மாதிரி தேடுவேன், எனக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு கிடச்சிது. அதில் நான் வந்து சோப்பு கலரில் ஒன்று, அப்புறம் கருப்பு கலரில் ரெண்டு, சோப்பு கலரும் ஒரு கருப்பு கலரும் ஒரே மாடலில் இருக்கும். இந்த கருப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங்கெல்லாம் பக்காவாக சூப்பராக இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் வாங்கினதா கிஃப்ட் பாக்ஸு. இதை வந்து கிஃப்ட் பாக்ஸாக தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. ஆனால் நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய சைஸ் வந்து சப்பாத்தி ஏதாவது சுட்டு எடுத்து வைக்கிறதுக்கு, ஏதாவது பண்டம் வைக்கிறதுக்கு அப்படி யூஸ் பண்ணலாம். இந்த சில்வர் பாயில் பேப்பர் இருக்குது தெரியுமா, அதை உள்ள கோட்டிங் கொடுத்துட்டு யூஸ் பண்ணால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. அடுக்கு பாக்ஸு, ஒரு பெரிய பெட்டிக்குள்ளே சின்ன பெட்டி, சின்ன பெட்டிக்குள்ளே ஒரு சின்ன பெட்டி, அப்படி மூணுன்னு இருக்கும் பார்த்துருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் நான் இது எடுத்திருக்கேன். இது எல்லாம் தான் இன்றைக்கி என் கிச்சனுக்கு புது வரவு. இனி இந்த மண் சட்டியை பழக்கி யூஸ் பண்ண எடுக்கணும். பழக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது, ஈஸி தான் பார்த்துருங்க. எப்படி எங்கள் வீட்டோட புது வரவுகள்லாம் நல்லா இருக்கா? சட்டியை பார்க்க பார்க்க ஆசை தீரவே மாட்டேங்க பார்த்துருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் புது வரவு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.